வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம என்னென்னா மருமகள் எபிசோடு 33வது எபிசோடு பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா வேல்விழியோட அப்பா வந்து ஊர்லேருந்து வந்திருக்காரு. வந்த உடனே இந்த மாதிரி ஆதிரை என்னை வந்து அடிச்சிட்டா அப்படின்னு சொன்னோடனே, எதுக்காக அடித்தா என்னங்கிறத நீ சொல்லு அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க அப்பாவை அடிக்க போனதுனால தான், அவங்க அப்பாவை அடிக்க போனதுனால தான் அவ உன்னை வந்து அடிக்க வந்திருக்கான், அதில் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆமாம், தப்பு பண்ணால் தப்புக்கு பதில் திருப்பி கொடுத்தா தானே ஆகும், இது கொடுக்காம இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோன் இது பண்ணாங்க. இதனால் அவங்க வந்து அவங்க அப்பா என்னது கோவத்தில், ஓ நான் போய் அவங்க அப்பாவுக்கு இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகலான்ட்டு இப்படின்னு நவரும்போது அவங்க அம்மா இருந்துட்டு, சரி நீங்கள் போங்க, நான் போலீஸ் கூப்பிட்டு நான் போலீஸோடு அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த அதில் வந்து அந்த ஆர்கியூமெண்ட் முடிச்சு அப்படியே கிளம்பிக்கிட்டாங்க. கிளம்புனோடனே அவள் வேல்விழி வந்து அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்கிறா, நீங்கள் விட்டுருங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன் இதைய, நான் பார்த்து அவங்க எப்படி இது பண்ணுமோ அவங்களுக்கு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதோட அது முடிஞ்சுது. அதுக்கடுத்து என்னென்னா, ஆதிரையோட அவங்க அப்பா வந்து இடம் இருக்குதுங்கிறது முதல்ல வந்து சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ, 1 ஏக்கரு, அந்த 1 ஏக்கரில் தான் இது பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி, இடம் இருக்குது, ஆனால் சென்ட்டு கணக்கில் தான் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ சொன்னது என்ன, 1 ஏக்கரில் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. அப்புறம் அதை வச்சு தான் இது லோன் வாங்கணும், கம்பெனி நடத்துறதுக்கு லோன் வாங்கணும் அப்படின்னு சொன்னோடனே இவங்க யோசிச்சுட்டு சரி லோன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ லோன் வாங்குறதுக்கு எனக்கு ஒரு இது வேணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்டால், என் பேரில் எல்லாத்தையும் மாற்றி அதுக்கப்புறம் லோன் வாங்குங்க அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் பண்ண முடியாது, நீ நினைக்கிற மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார். ஏன்னு கேட்டதுக்கு, ஆமாம் என் பிள்ளைங்களுக்கும் என் குழந்தைங்களுக்கும் அந்த இடம் வேணும்ல. அவங்க முதல் தரம் கட்டினவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆதரிக்கு மட்டும்தான் உண்டான இதுன்னு சொல்லிட்டாங்க. அதை போய் எதுக்கு இது இவங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற காரியம்லாம் இங்கே நடக்காதுன்னு சொல்லி அதோட முடிச்சிருக்காங்க. ஆனால் ரெகுலராக பாருங்கள், மருமகள் சீரியல் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குது. ரெகுலராக டக் டக் டக்குன்னு அடுத்தடுத்த இது என்ன நடக்கும் என்ன நடக்கும் மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் வச்சுட்ருக்காங்க. இதுவும் நல்லாவும் போயிட்டுருக்கு. இந்த ரெண்டு சீரியலும் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா என் ரிவ்யூ பாருங்கள். ரிவ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெளிவாகவும் சொல்லிடுவேன். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.